ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவல் பிரயோக முறை. சரிங்களா? இது எப்படி பண்ணணும், இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து வேறு ஒரு பெண்ணோட வந்து இதில் இருக்கார், அதேமாதிரி மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, மகள் மகள் இந்த மாதிரிலாம் இருக்காங்க சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க இந்த மாதிரி வந்து வசியம் போட்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க சாமி, நாங்களும் என்னென்னமோ செய்து பார்க்குறோம், ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அதிலிருந்து விடுபட்டு மீண்டு வர மாட்டேங்கிறாங்க சாமி, இதுக்கு எதனாவது விஷயம் இருந்தால் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பூஜை வந்து நீங்கள் எப்போ பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி கிரகண நேரங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேய்பிறை மூன்றாம் நாள் அன்றைக்கி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளில். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியன் நம்ம சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காக்கை கூடு. சரிங்களா? அந்த காக்கை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டில் வந்து தங்கி இருக்கும். தங்கி முட்டையெல்லாம் போட்டு குஞ்சு பொரிச்சு அது பறந்து போனதுக்கப்புறம் அந்த கூடு மட்டும் தனியாக இருக்கும். சரிங்களா? அந்த குஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் எடுத்துடக்கூடாது. அப்போ அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது முட்டை போட்டு வச்சுருக்கு, இல்லை அது அப்போ தான் வந்து அப்போ தான் குஞ்சு பறித்து வச்சுருக்கு, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாபமாகி போயிடும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இதெல்லாம் வந்து நல்லா பற அதுக்கு வந்து இறகெல்லாம் முளைச்சி அது நல்லா பறந்து போனதுக்கப்புறம் வெறும் அந்த கூடு மட்டும் தனியாக இருக்கும். அப்போ அந்த கூடை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, வேப்பெண்ணெய் ஊற்றி நல்லா பஸ்பம் பண்ணிக்கணும். நல்லா பஸ்பங்கிறது நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த பஸ்பம் இதோட சாம்பல், சரிங்களா, இந்த இரண்டையும் வந்து நல்லா வந்து கலந்துக்கணும். கலந்து இதை வந்து முறையாக அந்த நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த வாழை இலை மேலே இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணணும். மேக்ஸிமம் வந்து இந்த குளக்கரை ஓரமாக பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது பார்க்கலாம். இல்லைன்னா முச்சந்தியில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறது பார்க்கலாம். இப்போ அந்த இடத்துல வந்து தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து கொட்டி பரப்பி இந்த வீடியோவில் நான் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு மண் அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மூன்று நாட்கள் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். மந்திர உச்சாடனம் கொடுத்து மூணாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த பொடியை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்களுடைய வீட்டில், சரிங்களா, வீட்டு வாசல்லையோ இல்லைன்னா அவங்க வந்து நடந்து போக வர பயன்படுத்தக்கூடிய எதனாவது பாதி ஏதாவது வழியில் வந்து முச்சந்தி இல்லைன்னா சுடுகாடு, இல்லைன்னா பழமையான வீடு, இந்த மாதிரி எதனாவது இடங்கள் இருந்தாலுமே அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த வழியாக போகும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் உச்சாடனம் கொடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தேவதை வந்து அவங்க மேலே ஏறிக்கும். ஏறிட்டா அவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட விஷயத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளே வந்து காரணமே இல்லாமல் பிரிவினை வந்துடும். காரணமே இல்லாமல் அவங்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனக்கசப்பு ஏற்பட்டு அவங்களுக்குள்ளே வந்து மிக விரைவில் பிரிந்து மீண்டும் வந்து அவங்க வந்து உங்களோட இடத்துல வந்து சேர்ந்துருவாங்க. அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.